நண்பர்களே வணக்கம். இன்னைக்கான வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. முதல்ல பூராமே கமெண்ட் தான் வந்துச்சு. இப்போ வந்து கமெண்ட் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு டேரெக்டாக ஒரு ஆள் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இது யாருன்னு கேட்டால் நம்ம ஊரில் தான். நானும் வீடியோலாம் போடுறேன், நிறைய போடுறேன். அப்போ இதையும் போட்டு விட்றா, இது வந்து நல்ல விழிப்புணர்வு வீடியோ தான் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பனை மரத்தை பற்றின வீடியோ தான். இது வந்து ஒரு பெரிய சம்பவம் தான். அந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு தோட்டனூத்து கிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்களே பாருங்கள். இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த கிளிப் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நான் எதுக்கு இந்த பதிவு போடுறேன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்கள், ஒரு மரத்தோட தண்டு, அந்த வேர், அந்த நொங்கு, அந்த இலை எல்லாமே ஒரு சின்ன கழிவு கூட வராமல் இந்த பனை மரத்துலேருந்து மட்டும்தான் எல்லா பொருளுமே தயாரிக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு எந்த ஒரு வேஸ்ட்டுமே இல்லாத மரம்னா இந்த மரம் தான். இப்போ அந்த நான் காட்சியை பார்த்துருப்பீங்க நீங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து ஒரு 150 100 மரங்கிட்டே இருக்கும். அவ்வளோத்தையும் வெட்டிருக்காங்க. இப்போ ஒரு பனை மரத்துலேருந்து ஒரு ஆள் வந்து ஒரு விவசாயம் பண்ணணும், அந்த கிழங்கெல்லாம், அப்புறம் அந்த அதில் ஓலையெல்லாம் எடுத்து விற்கலாம், அப்புறம் பனை ஓலையில் பெட்டி பண்ணலாம், ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. அது எல்லாமே பண்ணணும்னு ஒரு ஆள் நினச்சி வந்தாங்கன்னா 10 வருஷம் வெயிட் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெட்டியிருக்காங்க. இது வந்து உண்மையான நியூஸா என்னன்னு தெரில. ஆனால் அந்த மரத்தை வெட்டினதெல்லாம் உண்மை. அது விவசாயத்துக்கு தான் என்னன்னு சொல்லி எனக்கு தெரில கரெக்டாக. இப்போ கேட்டிங்கன்னா, அவங்க வந்து பனையை வெட்டி வெட்டாமல் மூட்டோட பிடுங்கி வச்சிருக்காங்க. இப்போ வந்து அதே மாதிரி தான் தென்னை மரமும். இப்போ தென்னை மரத்தை கேட்டிங்கன்னா வந்து பிடுங்கி வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பக்குவமாக இருக்கும்போது பிடுங்கி வச்சா ஓகே. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது. ஏன்னா நானும் தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது. ஏன்னா நாங்கள் பிடுங்கி வச்சு பழக்கம் கிடையாது எங்களுக்கு. இப்போ தென்னை மரம் கேட்டிங்கன்னா நான் பார்த்து வச்சு சொல்லுவேன். ஏன்னா தென்னை மரம் எல்லாருமே நம்ம வந்து தேங்காய் வந்து பதியம் போட்டு அந்த தேங்காய் வந்து ஒரு ஒரு பக்குவம் வந்தோம்னா பிடுங்கி வைப்போம். அது நார்மலாக தழுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கண்ணை கூட பிடுங்கி வைக்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் நிறைய வேர் விட்டு தழுக்கிறாங்க வைக்கிறாங்க. அது கூட ஓரளவு தழுத்து வந்துடும். ஆனால் பனை மரம் அப்படி வைக்கலாமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஏன்னா பனை மரங்கிறது வந்து அது வந்து வேர் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது. அது வந்து ரிட்டன் அதே வேர் வந்து வரணுமான்னு கேட்டால் வராது. ஆனால் தென்னை மரத்தில் அப்படி கிடையாது. பக்கு வேர் வந்து நிறைய அடிக்கும். பனை மரத்துலேருந்து நான் வந்து நிறைய பார்த்த வரைக்கும் சொல்லுதேன், ஒரே வேர் தான் நீளமாக போகும். அதில் பக்கு பக்கெல்லாம் ரொம்ப வந்த மாதிரி இருக்காது. தென்னை மரத்தில் அப்படி கிடையாது, நிறைய பக்கு வரும். இப்போ நீங்கள் பனை மரத்தை வந்து வைக்கிங்க, அதை பராமரிக்கணும்னா நான் இருக்கிறேன் பாருங்க. இப்படி இருக்க மரத்தை நான் எப்படி வெட்டுறேன்னு மட்டும் பாருங்க. வெட்டுறது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு 15 மட்டை 20 மட்டை வச்சுட்டு அழகாக வெட்டி விட்டோம்னு வைங்களேன், அந்த பனை மரத்தை வந்து நம்ம பராமரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது பாட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு எப்படியும் 200 300 400 கொட்டை கிட்ட போட்டுரும் பனங்கொட்டை. அந்த கொட்டையை போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 10 கிழங்கு 10 கிழங்கு 50 ரூபா 100 ரூபான்னு விற்கிறாங்க. அப்போ 200 ரூபானா அதுலேயே ஒரு மாதம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை நமக்கு வந்து கிடச்சிட்டே இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு முறைனாலும் கிடச்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து பனைமரம் அந்த மட்டை வந்து ஓலையை வந்து நம்ம பின்னி ஓலையில் நிறைய பருவம் பார்க்கலாம். அந்த மட்டையிலேருந்து ப்ரெஷ் கிருஷ்லாம் எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம வந்து இந்த ஒரு பனை மரத்துக்கு நல்லா கழிச்சு விட்டோம். ஏன்னா கேட்டிங்கன்னா வாழைக்கு வந்து கொஞ்சம் இடைஞ்சல் இதே மாதிரி தான் விவசாயத்துக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடிய பனையை வெட்டாமல் அந்த பனையில் உள்ள ஓலையை மட்டும் கழிச்சு விட்டு அந்த ஓலையை வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு அடப்புக்குனாலும் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல வழி அப்படிங்கிறது. அதான் பனை மரத்தில் விளையக்கூடிய பொருள் உள்ளதை சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஓலை, அந்த ஓலையிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், விசிறி தயாரிக்கலாம். இப்போ வந்து நல்லா டிஜிட்டல் இந்தியாவுக்கு போய் மாறிட்டு இருக்கோம். அதனால வந்து விசிறியெல்லாம் மறந்தாச்சு. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த பனை மரத்துலேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்லேருந்து இப்போ கொழுக்கட்டை வைப்போம். அந்த கொழுக்கட்டைக்கு அந்த குருத்துலாம் எடுப்போம். அதில் ஒரு அழகான டேஸ்ட் வரும். அந்த வாடை, அந்த கொழுக்கட்டை அப்படியே ஒரு வாடை வரும். அந்த ஸ்மெல்லே தனி சுகம்தான். நம்ம குச்சல் வீட்டில் இருந்தாலே அந்த ஒரு கூலிங் அப்படியே இருக்கும். நீங்கள் என்னென்னு தான் ஒரு காங்கிரீட் வீடு கட்டி சிமெண்ட் என்னென்னா ஏசி போட்டாலும் சரி, அந்த ஏசி நார்மலாகவே கிடைக்குன்னா குச்சல் வீட்டில் கிடச்சிருக்கு.
தென்னங்கொட்டையும் முடிஞ்சு இப்போ வந்து ஓலை வெட்டுற மாதிரி பார்க்கோம்.
நாங்கள் அதில் ரொம்ப நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இப்போ சீட்லாம் போட்டு எல்லாம் மாற்றி வச்சுருக்கிறோம்.
சூப்பர் அருமையான விருது, அருமையான இருக்குது.
பனை மரத்துலேருந்து நமக்கு என்னெல்லாம் கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, கருப்பட்டி, அப்புறம் கல், பதநீர், நொங்கு, கிழங்கு, இப்போ நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷன் உள்ள மக்களுக்கு எதுக்குமே இந்த பனை மரத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லை.
ஆனால் அந்த கொட்டையோட ஏற்றுறது வெட்டுறது கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறகு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு
பனை மரத்தில் உள்ள என்னதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பனை மரம் வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
நிறைய பூச்சிகள்லாம் இருக்குது, கிராக்கர்லாம் நிறைய இருக்குது.
இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு தெரிவிட்டு எல்லாருக்கும். ஏன்னா பனை மரம் இப்படி தான் இருக்குது, இதனால என்னெல்லாம் யூஸ் இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் தெரியட்டு உங்கள் பனை மரம் வச்சிருக்கக்கூடிய ஃப்ரெண்டு, பனை மரம் வைக்கணும் அப்படிங்கிற ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனை மரத்தை அழிக்கக்கூடிய ஃப்ரெண்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
அது எப்படி முடியும்? பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு என்ன பண்ணுறோம் வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பனை மரத்தை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னொரு அருமையான பார்க்கலாம். Thank you.
பார்க்கலாம்.